Chengalpattu மாவட்டம் திருக்கழுக்குன்றம் அருள்மிகு தேவகிரீஸ்வரர் திருக்கோவிலில் நேற்று பௌர்ணமி கிரிவலத்தில் லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர். சிவசிவ உச்சரிப்புடன் திருக்கழுக்குன்றம் மலை சுற்றி கிரிவலம் சென்றார்கள். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக போக்குவரத்து நெரிசலை தடுக்கவும் கிரிவலம் செல்லும் மக்களுக்கு பாதுகாப்பை கருத்தில் கொண்டு செங்கல்பட்டு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு சாய் பிரணீத் அவர்கள் உத்தரவின் பேரில் திருக்கழுக்குன்றம் காவல்துறை ஆய்வாளர் திரு விநாயகம் தலைமையில் சுமார் நூற்று ஐம்பது போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டார்கள். திருக்கழுக்குன்றம் கிரிவலத்திற்கு கூட்டம் அதிக அளவில் வருவதால் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த ஆங்காங்கே காவல்துறையினர் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர். சுமார் மாலை நான்கு மணி முதல் இரவு பத்து மணி வரை மக்கள் கிரிவலம் செல்கின்றனர். கிரிவலம் செல்லும் மக்களுக்கு மலை சுற்றி கிரிவலம் பாதையில் குடிநீர் குழாய் அமைத்து தர வேண்டும் என அனைவருடன் கோரிக்கை வைத்துள்ளார்கள். முக்கியமாக கிரிவலம் செல்லும் மக்களுக்கு காவல்துறை பாதுகாப்பு அளிக்கப்பட்டுள்ளது பாராட்டுக்கூடிய விஷயம் என கிரிவலம் வந்த பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர்.
Newsone Tamilஐ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.